மூணார் பகுதியில் செயல்பட்டு வரும் பல ரேஷன் கடைகளிலும் சரியான நேரத்தில் ரேஷன் பொருட்கள் கிடைப்பதில்லை என்று புகார் எழுந்துள்ளது. அரசு ரேஷன் பொருட்கள் கடைக்கு கொண்டு வரும்போதும் பல ரேஷன் கடைகளிலும் அவற்றை பதுக்கி வைத்து வெளியே சட்டவிரோதமாக விற்பனை செய்வதாக புகார் எழுந்துள்ளது. ரேஷன் கடைகளுக்கு கொண்டு வரும் அரிசி உட்பட பொருட்களை பதுக்கி வைப்பதாகவும் தொடர்ந்து அதிக விலைக்கு கார்டு உரிமையாளர்களுக்கு கொடுக்காமல் கருப்பு சந்தைகளில் விற்பனை செய்ததாகவும் புகார் எழுந்துள்ளது. முன்பும் மூணாரின் தோட்டப்பகுதிகளில் புகார் எழுந்திருந்தது. இதைத் தொடர்ந்துதான் சில நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து தற்போது மீண்டும் சில ரேஷன் கடைகளுக்கு எதிராக இதேபோன்ற புகார்கள் எழுந்துள்ளது. அரசு பொருட்களை கடைகளுக்கு சரியான நேரத்தில் கொண்டு வரும்போதும் அரிசி உட்பட பொருட்கள் வாங்க செல்லும் நேரங்களில் பொருட்கள் வரவில்லை என்று கார்டு உரிமையாளர்களிடம் கூறுவதும் தொடர்ந்து இந்த பொருட்களை அதிக விலைக்கு வெளியில் விற்பனை செய்வதாகவும் புகார் எழுந்துள்ளது.
இங்கே சூழ்நிலைக்கு பார்த்தீங்கன்னா ஹைரேஞ்சு பகுதிகளில் ரேஷன் கடைக்கு ரேஷன் கடை பிரச்சனை ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. எல்டிஎஃப் சர்க்கார் ஒரு ஆளுக்கு நாலு கிலோ வச்சு அரி கொடுக்குற டைமில் அந்த அரி வந்து மக்களுக்கு போய் சரியாக போய் கிடைக்கிறது கிடையாது. பல ரேஷன் கடைகளிலும் மக்களுக்கு அரிசி விதரணம் பண்ணுறது கிடையாது. அதுபோல் கிட்டுகளை விதரணம் பண்ணுறது கிடையாது. இது வந்து மக்களை ரொம்ப ஒரு அவதிக்கு உள்ளாக்குது. அது மட்டும் இல்லாமல் தொழிலாளிகள் போய் ரேஷன் கேட்கும்போது ரேஷன் கடையில் ரேஷன் அரிசி வந்திருக்கான்னு கேட்குற டைமில் அரிசி வ வரலங்கிறாங்க. அப்படியும் கேட்டிருந்தாலுமே பழைய அரிசிகளை கொடுக்குறாங்க. புதிய அரிசிகளை பதுக்கி வச்சு மூணாறுல வன்கடை முதலாளிகளுக்கு ஒரு கிலோ இருபது ரூபாய்க்கு அரிசியை விநியோகம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை நிறுத்த வேண்டும். நிறுத்தலை அப்படின்னா இது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும்.
தோட்டப்பகுதிகளில் ரேஷன் கடைகளில் இதை குறித்து பரிசோதனை நடத்தி ரேஷன் பொருட்கள் சரியான நேரத்தில் கார்டு உரிமையாளருக்கு கிடைக்கப்படுவதாகவும் பொருட்கள் வெளியே விற்பனை செய்யப்படுவதில்லை என்று உறுதி செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. இதுபோன்ற நடவடிக்கைகளில் ஈடுபடும் ரேஷன் கடைகளுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை வலுவடைந்துள்ளது. ரேஷன் கடைகளில் பொருட்கள் வாங்க வரும்போது அவை கிடைக்காமல் வருவது தொழிலாளி குடும்பங்களான சாதாரண மக்களுக்கு பெரும் சிரமம் ஏற்படுத்துவதாக புகார் எழுந்துள்ளது. News bureau, Munnar.